உங்க வீட்டுக்காரர் காதலர் தினத்துக்கு என்ன பண்ணார்? வேலண்டைன்ஸ் டே வந்திருக்கும்ல, அப்ப என்ன பண்ணார் உங்க வீட்டுக்காரரு?
ஆமா.
நம்மகிட்ட பெருசா எதிர்பார்க்கறாங்களோ?
வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
ஆ ஆ
எங்கன்னுலாம் சொல்லல. கூட்டிட்டு போனா இங்க பாருன்னு சொல்லி சொன்னாங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா, அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோன்னே.
ஆ ஏன் இந்த பில்டப்?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அவர் உங்க மேல அன்பு செலுத்துறாரு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
இல்ல இல்ல, பண்ணாமலே தெரியும்.
அப்புறம் எதுக்கு பண்ணார்?
என்ன டப்பு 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 நடிக்கிறீங்க? இவருக்கு பதிலா நீங்க லாயரா இருக்கலாம்.
அவர் அன்பு செலுத்துறாரு எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல. சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆக்சுவலா உறவாடுதல் என்பதே கொஞ்சம் பில்டப் தான், சின்ன மெனக்கெடுதல் தான். அதாவது நீங்க வாசல் வரை வந்து வழி அனுப்புறது இருக்குல்ல, அவங்களுக்கு நிறைவு இருக்கும், என்னை மதிச்சாங்க.
ஆஹா.
நீங்க உங்க மாமியார்ட்ட உங்க ஸ்கோர் பண்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
ஏய் அப்ராணி, அதுவும் உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி, அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
அப்படிதான்.